என் அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி பல பெற்றோர்கள் எங்கள்கிட்ட அடிக்கடி கேட்பாங்க. சார், பொறுப்பே இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்காங்க சார். ஞாயிற்றுக்கிழமையானால் மோட்டர் பைக் எடுத்து சுற்றுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. பெண் குழ குழந்தைகளாக இருந்தால் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு குறை என்ன, பிரச்சனை என்னென்னா, மொபைல் ஃபோன்லேயே ஏதோ பார்த்துட்டே இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமைனா ரொம்ப நேரம் எழுந்திருக்கிறாங்க, டிவியை பார்த்துட்டே இருக்காங்க, விளையாட்டுத்தனமாக இருக்காங்க சார் அப்படின்ற ஒரு குறை. இது நம்ம இந்த பிரச்சனைக்கு நம்ம எதனால் அப்படி இருக்காங்க அப்படின்னா அதை நம்ம புரிஞ்சுட்டு வச்சுக்கோங்களேன், மீதி ரொம்ப ஈஸியாக நம்ம சார்ட் அவுட் பண்ணிடலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன, இவங்க என்ன செய்கிறாங்க, என்ன செய்யலை, இதனால் வரக்கூடிய விளைவுகள் எப்படி இருக்கும், அந்த விளைவுகளை இவங்களால் எதிர்கொள்ள முடியுமா என்ற ஒரு பக்குவ மனப்பான்மை இவங்கள்ட்ட கிடையாது. நம்ம வளர்றோம், ஒரு ஏஜுக்கு அப்புறம் தான் ஒரு பொறுப்பு வருது. அந்த பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் அதனால் வரையில் இவங்க சரியாக நடந்துக்கலை அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த சரித்திரத்தை திருப்பி எழுத முடியாது. அவ்வளோதான். இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரோடுகள்லாம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நாலு லேனு, அந்த பக்கம் நாலு லேனு, நடுவில் ஒரு மீடியன் வந்தாச்சு. ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் எங்கே வேணால் நம்ம you turn எடுக்கலாம். இப்போ அப்படி கிடையாது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு கிலோமீட்டருக்கு you turn எடுக்க முடியாது. ஒரு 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 you turn எடுக்க மறந்துட்டோம், பேசிகிட்டே இருந்தோம், போயிட்டோம் அப்படின்னா போச்சு. ஆனால் இந்த டீனேஜ் பிராயம் இருக்கு இல்லையா, அதில் மிஸ்டேக் பண்ணாங்கன்னா அந்த வாழ்க்கை என்னும் ரோடில் சாலையில் யூ டர்னே கிடையாது. இதை அவங்கள நம்ம புரிய வைக்கணும். பல பள்ளிக்கூடங்களில் இந்த tenth plus one plus two குழந்தைகளோட நாங்கள் பேசும்பொழுது இதை நாங்கள் அவங்க சொல்லி எடுத்து சொல்லி புரிய வைப்போம். முன்னாலெல்லாம் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் டூ ஒரு ஸ்டூடெண்ட்டு எக்ஸாம் எழுதுறாருன்னா மார்க் குறைஞ்சி போச்சுன்னா இம்ப்ரூவ்மெண்ட்டு ஒன்று எழுதுவாங்க. அந்த இம்ப்ரூவ்மெண்ட் எழுதி அதில் எது அதில் மார்க் வாங்குறது அதிகம் வருதுன்னா அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இப்போ அந்த இம்ப்ரூவ்மெண்ட்லாம் கிடையாது. அதுவும் இல்லாமல் அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் கூட வாங்கின மார்க்கை விட என்ன ஒரு ரெண்டு மூணு மார்க் அதிகமாக வருமே தவிர அறுபது மார்க் வாங்கின குழந்தைக்கு தொண்ணூறு மார்க்கெலாம் வராதுங்க. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அவங்களோட உக்காந்துக்கிட்டு எதுக்காக படிக்கணும், படிக்கலை என்ன என்ன ஆகும், படித்தா என்ன அட்வான்டேஜ், மார்க் வாங்கினா என்ன அட்வான்டேஜ். அண்மை காலங்களில் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டு கவுன்சிலிங்க்கு வருவாங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டு சராசரி ஐம்பது மார்க் வாங்கிட்டு இருக்காரு. அதுதான் அவங்க பிரச்சனையே.
அந்த ஸ்டூடெண்ட்டு நான் கேட்குறேன், அந்த பெற்றோர்கள் எதிரே கேட்குறேன், என்னப்பா உனக்குடைய ட்ரீம் என்ன, உங்களுடைய குறிக்கோள் என்ன? அவர் க்ளீனாக சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பெரிய இன்ஜினியர் ஆகணுன்றார். அடுத்த கேள்வி நான் கேட்குறேன், எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படிக்க விரும்புகிறேன் சொல்லுப்பா அப்படின்ற. அவர் ஒரு குறிப்பிட்ட காலேஜே சொல்கிறார், ஒரு பிரபலமான காலேஜ் சொல்கிறாரு. சரி, ரொம்ப சந்தோஷம். அந்த காலேஜில் போன வருடம் என்ன கட் ஆஃப் இருந்து தெரியுமா உனக்குன்னு கேட்குறேன். அவருக்கு தெரியல. அதாவது ஒரு பெரிய காலேஜ் இருக்குது, அதில் ஐநூறு மார்க்குக்கு கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூத்தஞ்சு மார்க் இருந்தால் தான் கேட்ட குரூப்பு கிடைக்கும். டெல்லியில் ஒரு ஸ்ரீராம் காலேஜ் ஒரு காலேஜ் இருக்குங்க. அந்த காலேஜில் பிகாம் சீட்டு வேணும்னா சென்டம், எல்லா சப்ஜெக்ட்லும் சென்டம் ஹண்ட்ரட் வாங்கிட்டு தான் கிடைக்கும். சென்னையில் கூட ஒரு காலேஜ் இருக்குது, அதே மாதிரி சென்டம் வாங்கி குழந்தைகள் க்யூவில் நிற்பாங்க, அந்த வெயிட்டிங்கில் நிற்பாங்க. இது இந்த தகவல் அவங்களுக்கு தெரியணுமா வேணாமா? அது தெரியாத பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. அதனால் கிட்டத்தட்ட எயித் ஸ்டாண்டர்ட்லேருந்தே இந்த குழந்தைகளுக்கு உலகம் என்பது என்ன, போட்டி என்பது என்ன, கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கட் ஆஃபில் எத்தனை காலேஜஸ்லாம் இருக்கிறது. நான் கல்லூரின்னு பார்க்கும்போது நிறைய இருக்குது, நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இருக்குது. உங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கல்லூரி கிடைக்கும். ஆனால் அந்த கல்லூரியில் சரியான பேராசிரியர்கள் இருக்க மாட்டாங்க, அங்கே வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு இன்டர்வியூ வராது, ரைட்? எல்லா விஷயத்திலும் காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். பெற்றோர்களாகி நீங்கள் என்ன பண்ணணும், கடந்த மூன்று ஆண்டுகளாக ஒவ்வொரு காலேஜ்லேயும் என்ன கட் ஆஃப்னு பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல முறையில் எடுத்து சொல்லணும். ஒவ்வொரு கல்லூரியிலையும் எந்த அளவுக்கு மார்க் டிமாண்டாக இருக்குது, சீட்டு டிமாண்டாக இருக்குன்னு அவங்க புரிய வைக்கணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும் அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ்மெண்ட் செல்லு பத்து ஆண்டுகளாக ஒவ்வொரு காலேஜ்லேயும் எந்த விதமான போட்டி இருந்தது அப்படின்னு எடுத்து வச்சு தினம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குழந்தைகளுக்கு தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், இதே ரேட்டில் போனால் எங்கே போய் முடியும் என்ற ஒரு ஒரு புரிதல், ஒரு தெளிவு வந்துடும். தெளிவு வந்து ஆட்டோமேட்டிக்காக படிக்க ஆரம்பிப்பாங்க. இப்போ நான் சொன்ன கருத்தை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், என்ன செய்யலான்னு நீங்களே முடிவெடுங்க. அடுத்த எபிசோடில் நம்ம பார்க்கலாம்.